நமது அமைப்பினுடைய தலைவர் குருசாமி அவர்களே, பொருளாளர் ஆதிமூலம் அவர்களே, தோழர் தயானந்தன் அவர்களே, சசிகுமார் அவர்களே, பாலாஜி அவர்களே, நம்முடைய மூத்த தோழர் சந்திரன் அவர்களே மற்றும் திரளாக கூடியிருக்கிற அருமை தோழர்களே, போக்குவரத்திலே ஓய்வு பெற்றோர் பிரச்சனை தனியாக பார்க்க வேண்டிய பிரச்சனை என்று பார்ப்பது தவறு என்று தொடர்ந்து சிஐடி சொல்லிக் கொண்டு வருகிறது. ஆனால் அதிலேயே ஏற்பட்ட சில மாறுபாடுகள் காரணமாக பணியில் இருப்பவர்களும் ஓய்வு பெற்றவர்களும் இணைந்து இரண்டு கால்களால் நடப்பதைப் போல், இரண்டு கைகளில் தாக்குவதைப் போல், இரண்டு துவாரமுள்ள துப்பாக்கியை ஏந்துவதைப் போல் நாம் நிர்வாகத்தை எதிர்த்து போராடினால்தான், இந்த கோரிக்கைகளுக்கு ஆதரவாக மக்களை அணிதிரட்டினால்தான் நாம் வெற்றி பெற முடியும். மிக மிக அவசியமான அரசாங்கம் தனது கொள்கை என்று சொல்லக்கூடிய பிரச்சனையை எதிர்த்து நாம் போராடுகிறோம். அரசின் ஏதோ ஒன்று இரண்டு இயலாமையை எதிர்த்தல்ல, தனியார் மயம் எங்கள் கொள்கை என்று அறிவித்து விட்டார்கள். அப்படி அறிவிக்கப்பட்ட ஒன்றை எதிர்த்து போராடுவது என்பது மிக நெடிய நீண்ட கடினமான போராட்டமாகத்தான் இருக்கும். ஆனால் அந்த கொள்கை மாற்ற முடியாததும் அல்ல, முறியடிக்க முடியாததும் அல்ல. நிச்சயமாக நாம் வெற்றி பெறுவோம். அதற்குரிய வகையிலே நாம் இந்த போராட்டங்களை முன்னெடுக்கிறோம். ஓய்வு பெற்ற ஊழியர்களுடைய பிரச்சனையை ஒரு அரசு எப்படி அணுகுகிறது என்பதை பொறுத்து அந்த அரசினுடைய முக லட்சணத்தை புரிந்து கொள்ளலாம். உழைத்து ஓய்வு பெற்றவன், அந்த நிறுவனத்தின் மேம்பாடுகள் பணியாற்றியவன், பங்காற்றியவன், அவன் ஓய்வு பெற்று வெளியே போகிற போது அவனை மகிழ்வோடு, அதனால்தான் மிக நீண்ட காலமாக வெள்ளைக்காரன் காலத்திலிருந்து ஓய்வு பெற்று அவர்கள் வீட்டுக்கு போகிற போது அவர்களுக்கு சில பரிசு பொருட்களை கொடுத்து அவர்களை பாராட்டி அவர்களை ஒரு சேரட்டு வண்டியிலே அமர வைத்து அவர் வீடு வரை கொண்டு போய் விட்டு வருவார்கள். அந்த பழக்கம் இப்போதும் ரயில்வேயிலே இருக்கிறது, இன்னும் வேறு சில இடங்களிலே இருக்கிறது. இது வெள்ளைக்காரன் காலத்திலிருந்து இருப்பது. அவர்களுக்கு காட்ட வேண்டிய மரியாதை, கொடுக்க வேண்டிய மரியாதை, இதுவரை அவர்கள் உழைத்ததற்கு நாம் செலுத்த வேண்டிய மரியாதை என்பதுதான் அதனுடைய அர்த்தம். ஆனால் அவனுக்கு உரியதையே தராமல் அனுப்புவது என்பது இப்போது புதிய அவன் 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 கத்த கதற என்னுடைய பணம் வரவில்லையே என்று வீட்டுக்கு போனால் என்ன கொண்டு வந்தாய் என்று கேட்பார்கள். என்ன சொல்வது என்று தெரியாமல் மூச்சு திணறிக் கொண்டு ஒருவன் பணியிலே இருந்து வெளியே போக வேண்டும் என்கிற நிலையை நீங்கள் உண்டாக்கினால் அது என்ன நியாயம்? அதில் என்ன திராவிடம் இருக்கிறது, அதில் என்ன மாடல் இருக்கிறது, அதில் என்ன மண்ணாங்கட்டி இருக்கிறது?
நீங்கள் வேலை செய்து களைத்தவனுக்கு, வேலை செய்து ஓய்ந்தவனுக்கு நீங்கள் கொடுக்க வேண்டாமா? கொடுக்க வேண்டியதை கொடுக்க வேண்டாமா? எக்ஸ்ட்ராலாம் ஒன்றும் தர வேண்டாம், கூடுதலான ஒன்றும் நீங்கள் தர வேண்டாம். நீங்க உங்க கட்சிக்காரங்களுக்கெல்லாம் வேலை செய்யாம பணியில சம்பளம் கொடுக்குறீங்க பாருங்க, அந்த மாதிரிலாம் எந்த சலுகையும் எங்களுக்கு யாருக்கும் வேண்டாம். அது உங்க கட்சி உங்க கட்சிக்காரங்களுக்கு நீங்க கொடுக்குறீங்க, அது மிகப்பெரிய தப்பு, ஆனா அதை செய்றீங்க. அந்த மாதிரி சலுகையெல்லாம் கூட நாங்கள் உங்ககிட்ட கேட்கல. உங்ககிட்ட கேட்கறது என் பணம், நான் சேமிச்ச பணம், நான் உழைச்ச பணம், சட்டப்படி எனக்கு வர வேண்டிய பணம். எனக்கு வர வேண்டிய பணம் என்று ஒன்று இருக்குமானால் அது என்னுடைய சொத்தாகி விடுகிறது, என்னுடைய ப்ராப்பர்ட்டி ஆகி விடுகிறது என்று பொருள். அதில் யாரும் கொடுக்க முடியாதுன்னு சொல்ல முடியாது, அதில் யாரும் கை வைக்கவும் முடியாது. ஆனால் இந்த அரசு அதை செய்கிறது. அதான் துயரம். இப்ப இருபத்தி நாலு மாதங்களாக மூவாயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட தொழிலாளர்கள் பணப்பலனை பெறாமல் வெளியே இருக்கிறார்கள். ஒவ்வொரு மாதமும் இந்த எண்ணிக்கை கூடிக்கொண்டே போகிறது. ஒரு போராட்டத்தை நடத்துகிறோம். போராட்டத்தை நடத்தியவுடன் இந்த ஒரு மாதத்தில் ரிட்டையர் ஆனவர்களுக்கு கொடுத்து விடுகிறோம் என்று ஒரு கொஞ்சம் பேருக்கு கொடுத்து அனுப்பி விடுகிறார்கள். பாக்கி இருபத்தி நாலு மாதம் அப்படியே தான் இருக்கிறது, இருபத்தி மூணு மாதம் அப்படியே தான் இருக்கிறது. இப்படி தவணை முறையிலே உங்களிடம் பணம் பெற வேண்டிய அவசியம் எங்களுக்கு என்ன இருக்கிறது? தொழிலாளிகளுக்கு என்ன இருக்கிறது? ஆனால் அரசாங்கத்தை செய்கிறது. ஆகவேதான் இன்றைக்கு நாம் நடத்துகிற இந்த காத்திருப்பு போராட்டத்தில் எங்களுக்கு இந்த பிரச்சனைக்கு முடிவு வேண்டும். ஒன்று, இப்போது இன்றைக்கு இந்த நிமிடமே பணத்தை கொடு என்று நாங்கள் கேட்கவில்லை. ஆனால் இந்த வாரம் இத்தனாம் தேதிக்குள், இந்த வரையறைக்குள் இந்த பணம் உங்களுக்கு வந்து சேர்ந்துவிடும், அதற்கு பிறகு பெறுபவர்களுக்கு அவ்வப்போது பணம் கிடைக்கும் என்கிற வரையறையை சொல்லுவோம். வரையறையாவது நீங்கள் சொல்லுங்கள், இல்லாவிட்டால் இந்த போராட்டம் நிற்காது. ஒன்று. ரெண்டு, பஞ்சப்படியில் வழக்கு போட்டு, இப்ப நீங்க உங்களுக்கு தெரியும் வரவுக்கும் செலவுக்குமான வித்தியாச தொகை, அது நம்ம தொடர்ந்து C I T U கேட்டது. நாம் ஆரம்பத்தில் கேட்டபோது பலர் அதை கிண்டல் செய்தார்கள், கேலி செய்தார்கள், என்ன கோரிக்கை வைக்கிறீர்கள் என்றெல்லாம் பேசினார்கள். அப்படி பேசியவர்களால் நம்முடைய கழகத்திலேயே இருக்கிறார்கள். ஆனால் இறுதியில் அந்த கோரிக்கையை நிராகரிக்க முடியாது என்று ஏற்றுக்கொண்டு இப்போது கொஞ்சம் கொஞ்சம் பணம் தருகிறார்கள். அப்படி தரப்படுகிற பணத்தில் இருந்துதான் வழக்கில் வெற்றி பெற்ற பஞ்சப்படியை கூட அரசாங்கம் தந்து கொண்டிருக்கிறது. நீதிமன்றத்திலேயே வந்து சொல்லுகிறார்கள், வரவுக்கும் செலவுக்குமான தொகையை இந்த பட்ஜெட்டில் இரண்டாயிரம் கோடி ஒதுக்கி இருக்கிறோம், அது இருந்துதான் நாங்கள் இவர்களுக்கு தர வேண்டி இருக்கிறது என்று அவர்களே அறிவிக்கிறார்கள்.
C I T U இந்த முழக்கத்தை எழுப்பி அரசாங்கத்திற்கு அந்த கட்டாயத்தை உண்டாக்கி வரவுக்கும் செலவுக்குமான வித்தியாச தொகையை கொடுப்பது என்கிற ஒரு நியதியை உண்டாக்காமல் போயிருந்தால் இப்போது ஏமாற்றிக் கொண்டுதான் இருப்பார்கள். ஆனால் அது முழுமை பெற வேண்டும். இன்னும் முழுமை அடையவில்லை, ஆனால் அது தொடங்கி இருக்கிறது. அதன் வழியாகத்தான் இந்த பணம் வருகிறது. ஐம்பத்தைந்து சதவிகிதம் பஞ்சப்படி தர வேண்டிய இடத்துல இதுவரை முப்பத்தி ரெண்டு சதவீதம் கொடுத்திருக்கிறீர்கள். ஒன்பது சதம், நாலு சதம், அஞ்சு சதம், பிச்சு பிச்சு. அந்த காசு எதுக்கு? நாங்கள் அந்த பஞ்சு மிட்டாய் வாங்கி திக்கிறதுக்கா? அந்த காசு எதுக்காக நீங்க பிச்சு பிச்சு கொடுக்குறீங்க? ஆனால் பிச்சு பிச்சு கொடுத்து இப்போ முப்பத்தி ரெண்டு சதம் வந்திருக்கிறது. எந்த நியாயத்திற்கும் கட்டுப்படாமல் போக்குவரத்து ஊழியர்கள் ஏற்கப்படுகிறார்கள். எந்த குறைந்தபட்ச நியாயத்தை பற்றி கவலைப்படாமல் போக்குவரத்து ஊழியர்கள் வஞ்சிக்கப்படுகிறார்கள். தமிழ்நாட்டில் இதை போன்று இன்னொரு துறையில் பணியாற்றுகிற ஊழியர்களுக்கு இந்த அநீதி இழைக்கப்படவில்லை. ஒரே துறை போக்குவரத்து துறை. ஏன் இந்த அக்கிரமம்? ஏன் இந்த அநீதி? போக்குவரத்தை உங்கள் அரசியலுக்கு, நீங்கள் வாக்குகள் பெறுவதற்கு அல்லது சமூகத்தின் தேவைக்கு நீங்கள் பயன்படுத்துகிறீர்கள். பயன்படுத்தி விட்டு போங்கள். இலவச பயணமாக இருக்கலாம், இன்னும் பல பலவிதமான திட்டங்கள். இன்றைக்கு நஷ்டம் என்று தெரிந்தே நாம் இயக்குகிற பேருந்துகள் பத்தாயிரம் பேருந்துகள். எந்த பேருந்தையும் நிறுத்த முடியாது, நிறுத்தக்கூடாது. ஆனால் யார் பணம் தருவது? யார் அதை ஈடுகட்டுவது? அன்எக்கனாமிக் என்று தெரிந்தே ஓட்டுகிற பேருந்திற்கு யார் ஈடுகட்டுவது? இந்த சாதாரண விஷயத்தை தொடர்ந்து C I T U சமரசத்திற்கு இடமில்லாமல் அரசாங்கத்தோடு, அந்த அரசாங்கம், இந்த அரசாங்கம், எல்லா அரசாங்கத்தோடும் நாம் மோதி கொண்டிருக்கிறோம். இதற்கு முந்தைய அரசாங்கம் இன்றைக்கு நம்மை போன்றவர்களுக்காக கண்ணீர் வடிக்கிறது. அதை ஆண்டவர்கள், ஆட்சி நடத்தியவர்கள். ரொம்ப மகிழ்ச்சி. நீங்க கிளிசரின் போட்டு கண்ணீர் வடித்தாலும் கூட ஏதோ கண்ணீர் வடிக்கிறீர்கள். ஆனால் உங்கள் ஆட்சியில் தொடங்கியது தானே இது. உங்கள் ஆட்சியில் தானே நீங்கள் இந்த பணப்பலனை நிறுத்தினீர்கள். உங்கள் ஆட்சியிலும் போராடி போராடித்தானே கொஞ்சம் கொஞ்சமாக பணப்பலன் நாங்கள் பெற்றோம். இந்த ஆட்சி வந்த பிறகு அதை அப்படியே பின்பற்றுகிறார்கள், தொடர்கிறார்கள். வாரிசு வேலை என்று பேசுகிறோம். உங்கள் ஆட்சியில் தானே எல்லா விதமான பணி நியமனத்திற்கும் தடை என்று நீங்கள் உத்தரவு போட்டீர்கள். எட்டு அரசாணைகள். இந்த அரசாணைகள் அனைத்தும் தொழிலாளிக்கு எதிரானது. இந்த அரசாணைகள் அனைத்தும் எல்லா நியாயங்களுக்கும் அப்பாற்பட்டது. நீங்க கான்ட்ராக்ட் என்று டெண்டர் விடுகிற போது உயர்நீதிமன்றத்தில் சென்று நாங்கள் வழக்கு போட்டோம், நான் வழக்கு போட்டோம்.
ஒரு நீதிபதி, நீங்கள் கேட்கிற அனைத்தும் நியாயம், கான்ட்ராக்டிலே போக்குவரத்தை இயக்குவது என்பது மிக மோசமான செயல். ஒரே நிறுவனத்தில், ஒரே துறையில், ஒரே பஸ்ஸில் ஒருவருக்கு ஒரு சம்பளம், இன்னொருவருக்கு இன்னொரு சம்பளம், ஒருவருக்கு நிரந்தர பணி, இன்னொருவருக்கு நிரந்தரமற்ற பணி, என்ன நியாயம்? கான்ட்ராக்ட் என்று நீங்கள் புகுத்தி விட்டால் சமூக நீதி எங்கே இருக்கும்? பிற்பட்டவருக்கு, மிகவும் பிற்பட்டவருக்கு இடஒதுக்கீடு என்பதெல்லாம் எங்கே இருக்கும்? ஆகவே இதை ஏற்க முடியாது என்று அந்த நீதிபதி தீர்ப்பு கொடுத்தார். நம்முடைய அபிடவிட்டில், நம்முடைய மனுவில் நாம் என்னவெல்லாம் வாதங்கள் வைத்தோமோ அத்தனையும் அவர் ஏற்றுக்கொண்டார். ஆனால் அரசு என்ன செய்தது? அந்த தீர்ப்புக்கு அப்பீல் செய்து இது அரசின் கொள்கை முடிவு என்று மனு போட்டார்கள். அதை அப்படியே ஏற்றுக்கொண்டு அங்கிருந்த நீதிபதி, அடுத்த நீதிபதி, கொள்கை முடிவில் நாங்கள் தலையிட முடியாது என்று அவர் வந்து ஒரு தீர்ப்பை கொடுக்கிறார். இப்ப நம்ம வேலை நிறுத்தம் பண்றோம். வேலை நிறுத்தம் பண்றது எங்க கொள்கை முடிவு. வேலை நிறுத்தம் பண்றது ஒண்ணு சும்மா முடிவு இல்லையே, கொள்கை முடிவு. இப்ப போன வாரம் பத்து நாளை வரைக்கும் நம்முடைய ரிப்பன் பில்டிங்குக்கு முன்னாடி நம்முடைய பெண் சகோதரிகள், நம்முடைய தோழர்கள் மழையிலும் வெயிலிலும் எங்களை ஏன் இப்படி இந்த கீரை கட்டை பிடிக்கி போடுற மாதிரி போடுறீங்க, எங்க எங்க வாழ்க்கை என்ன ஆகிறது, எங்க வாழ்வாதாரம் என்ன ஆகிறது, நாளைக்கு சாப்பாட்டுக்கு என்ன செய்யறது, ஏற்கனவே எங்களுக்கு மிக குறைந்த கூலி, இப்போது வேலை இல்லை என்று சொல்லிவிட்டீர்கள், இருபத்தி மூணாயிரம் ரூபாய் சம்பளம், பத்து பன்னிரண்டு ஆண்டுகள் சர்வீஸில் கொஞ்சம் கொஞ்சமாய் கொஞ்சம் கொஞ்சமாய் சர்வீஸ் அடிப்படையிலே கூடி நாங்கள் எட்டிய சம்பளம் இருபத்தி மூணாயிரம். எடுத்த எடுப்புல யாரும் கொடுக்கல. அந்த இருபத்தி மூணாயிரம் சம்பளத்தை இழந்துவிட்டு இன்னொரு கான்ட்ராக்ட்காரனிடம் பதினெட்டாயிரம் ரூபாய்க்கு போங்கள் என்று சொல்லுகிறீர்களே, என்ன நியாயம் என்று கேட்டுத்தான் அவர்கள் போராடினார்கள். சம்பளத்தை குறைப்பதா ஒரு அரசு, ஊதிய குறைப்புக்கா ஒரு அரசு, ஊதிய குறைப்புக்கா ஒரு உள்ளாட்சி அமைப்பு. ஆனால் இன்னொரு பக்கம் தண்ணீர் வரி கூடும், வீட்டு வரி கூடும், சொத்து வரி கூடும், மின்சார கட்டணம் கூடும். யாருக்கும் தெரியாமலேயே இந்த நாலு வருடத்தில் மின்சார கட்டணம் ஐம்பது சதம் ஏறி இருக்கிறது. நீங்க உங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல உங்க மின்சார கட்டணம் ஒரு மாசத்துக்கு எவ்வளவு கட்டணம்னு பாருங்க, ஐநூறு ரூபாய் கட்டியிருப்பீங்க. இப்ப அதே வீட்டுல குடியிருக்கிற நீங்க இப்ப எடுத்து பாருங்க, எழுநூத்தி ஐம்பது ரூபாய் கட்டியிருப்பீங்க. ஐம்பது சதம். இவ்வளவு கடுமையாக எல்லாவற்றையும் நீங்கள் ஏற்றுவீர்கள். ஆனால் தொழிலாளி சம்பளத்தை ஐயாயிரம் ரூபாய் குறைப்பீர்களா?
பஞ்சப்படியில் தொழிலாளிக்கு என்ன உரியதோ, ஒரு ஒப்பந்தம் போடப்பட்டால் அந்த ஒப்பந்தத்தினுடைய பலன் பஞ்சப்படி பெறுகிற தொழிலாளிக்கு போக வேண்டும். போகாத காரணத்தினால் அவர்களுக்கு நீங்கள் சம்பள குறைப்பை செய்திருக்கிறீர்கள், அவர்களின் சம்பள உயர்வை மறுத்திருக்கிறீர்கள், அவர்களின் பஞ்சப்படி உயர்வை மறுத்திருக்கிறீர்கள். ஊதியத்தை, சம்பளத்தை, பஞ்சப்படியை, வருமானத்தை மறுப்பதும் அதை குறைப்பதுமா ஒரு அரசு? நம்ம போன தடவை ஒப்பந்தம் போட்டாங்க, எல்லாரும் எழுபது பேர் கியூல நின்று கையெழுத்து போட்டாங்க. அந்த ஒப்பந்தத்துல பன்னெண்டு மாசம் அரியசை நீங்க திருடி இருக்கீங்க, சாப்பிட்டு இருக்கீங்க. அரியசனா என்ன? நான் செஞ்ச வேலை, அதுக்கான காசு அது. அது கொடுக்க முடியாது என்று சொல்வது அரசும் அல்ல, அது எனக்கு இப்ப இல்லாவிட்டாலும் பரவாயில்லை என்று கையெழுத்து போடுறவன் சங்கமும் அல்ல. இது இங்கதான் நடக்குது இந்த கொடுமை, இந்த அக்கிரமம். நமக்கு அதுல கிட்டத்தட்ட ஐநூறு கோடி ஒட்டுமொத்த தொழிலாளிகளுக்கு நஷ்டம். இப்படி தொழிலாளிகளுடைய, சாதாரணமானவர்களுடைய உரிய வருமானத்தை கை வைத்து, இப்ப நம்முடைய பஞ்ச இது we PF கட்டலை, இன்சூரன்ஸ் பணத்தை கட்டலை, சொசைட்டி பணத்தை கட்டலை, பதினையாயிரம் கோடி இவ்வளவு பணத்தை எடுத்து கையில வச்சுக்கிட்டு நீங்க கழகம் நடத்துறோம், ஆட்சி நடத்துறோம், அந்த திட்டம் இந்த திட்டம் என்னென்னமோ சொல்றீங்க. யார் பணம்? கிட்டத்தட்ட இருபத்தி ஐயாயிரம் கோடி ரூபாய் போக்குவரத்து கழகத்திலே இருக்கிற ஓய்வு பெற்றவன், பணியில் இருப்பவன், இவர்கள் பணத்தில் கை வைத்து நீங்கள் ஆட்சி நடத்தி கொண்டிருக்கிறீர்கள். ஆகவே இதையெல்லாம் எப்படி எத்தனை காலத்திற்கு பொறுப்பது, எவ்வளவு காலத்திற்கு தாங்குவது? இங்கே நாங்கள் போராட்டம் என்று சொன்னால் எதற்கு போராட்டம்? எம்டி வர வேண்டும், சேர்மன் வர வேண்டும், அல்லது நம்மை அழைக்க வேண்டும், அல்லது அமைச்சர் வர வேண்டும். என்ன பிரச்சனை, ஏன் இப்படி போராடுகிறீர்கள், வாருங்கள், உட்காரலாம், பேசலாம், தீர்த்து கொள்ளலாம், எனக்கு கொஞ்சம் டைம் கொடுங்கள், ஒரு வாரம் கொடுங்கள், பத்து நாட்கள் கொடுங்கள், முடித்து தருகிறேன், ஏதாவது சொல்ல வேண்டும். போராட்டம் என்று அறிவித்தால் அவர்கள் தானே வர வேண்டும். பிரச்சனை நமக்கும் அவர்களுக்கும் தானே, தொழிலாளிக்கும் நிறுவனத்துக்கும் தானே பிரச்சனை, தொழிலாளிக்கும் அரசுக்கும் தானே பிரச்சனை. ஆனா அங்க போலீஸ் வருது, எங்க உட்காரணும், எத்தனை மணி வரைக்கும் உட்காரணும், ராத்திரியில போயிடணும். என்ன ராத்திரினா உங்களுக்கு என்ன ராத்திரின்னு நாங்க தான் ஏன் பயப்படணும், நீ ஏன் பயப்படுற? ராத்திரியில போயிடணும், என்னென்னமோ நிபந்தனை. என்ன வேலை எங்க போலீஸுக்கு? என்ன வேலை உங்களுக்கு? வெடிகுண்டு வச்சா வாங்க, வேற ஏதாவது நாங்க ரவுடித்தனம் பண்ணா வாங்க. ஆனா அவர்கள் தான் வருகிறார்.
ஏதேதோ சொல்லி இது அனுமதிக்கப்பட்ட இடமில்லை, இது போக்குவரத்துக்கு இடையூறு, நீதிமன்றம் சொல்லிவிட்டது, ஆகவே நீங்கள் உட்காரக்கூடாது, எதை எதையோ சொல்லி தொழிலாளிகள் தங்களுடைய குரலை எழுப்புவதற்கு, தங்கள் குறையை சொல்வதற்குள்ள வாய்ப்பை, ஜனநாயக வாய்ப்பை பறிப்பதை காவல்துறையை வைத்து இந்த அரசு நிறைவேற்றிக் கொண்டிருப்பது நியாயம்தானா? இப்ப நீங்க எதிர்கட்சியில் இருக்கிற போது பல போராட்டங்கள் நடத்தினோம். இதே கழகத்துல தோழர் சண்முகம், தோழர் நடராஜன் எல்லாரும் இருந்தார்கள், நடத்தினோம். இந்த இரண்டு கொடிகளும் சேர்ந்து தானே பறந்தது. ஆனால் இப்போது அந்த கோரிக்கைகள் எப்படி அவசியமற்றதாகிவிட்டது அல்லது பரவாயில்லை இருக்கட்டும் என்பதாகிவிட்டது. எதிர்கட்சி தலைவராக இருக்கிற போது என்னவெல்லாம் பேசினீர்களோ, மிக முக்கியமாக நீங்க சொன்ன ரெண்டு மூணு விஷயங்கள். ஒன்று, பழைய ஓய்வூதிய திட்டம் அமுல்படுத்துவேன். ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி மூணுக்கு பிறகு வேலையில சேர்ந்தவர்களுக்கு கிடையாது, ஒரு மண்ணும் கிடையாது. சில பேர் தோழர்கள் துரதிருஷ்டவசமாக இறந்து போகிறார்கள். அவர்கள் குடும்பத்திற்கு என்ன என்னன்னு தெரியல. அதுக்கு ஒரு வழக்கை போட்டு இறந்தவர்கள் குடும்பத்திற்கு நீ சில செய்யணும், பென்ஷனை கொடுக்கணும், நம்ம தீர்ப்பு வாங்கினது நம்ம. இது வரைக்கும் அவங்களுக்கு எந்த நியாயமும் கிடைக்கல, ஒன்றும் கிடைக்கல. இருபத்தி ரெண்டாயிரத்தி மூணுக்கு பிறகு பணியில் சேர்ந்தவர்களுடைய பழைய ஓய்வூதியம் என்கிற உரிமையை வழங்குவேன் என்று நீங்கள் சொன்னீர்கள். இங்க பெரிய அளவுக்கு பேசுறது நீங்க தேர்தல் அறிக்கையில எழுதி வச்சீங்க. வேற பல மாநிலங்கள்ல காங்கிரஸ் அரசு அல்லது ஆம் ஆத்மி அரசு அவங்க பழைய ஓய்வூதிய திட்டத்தை அறிவித்து விட்டார்கள். அறிவித்து அமலில் இருக்கிறது. ஆனா இங்க பழைய ஓய்வூதிய திட்டத்தை மறுத்து விட முடியாது என்கிற என்பதின் காரணமாகத்தான் பல அரசுகள் அறிவித்து விட்டார்கள் என்பதால் தான் மிக கொடிய மத்திய அரசு என்ன செய்தார்கள்? பழைய ஓய்வூதிய திட்டமும் வேண்டாம், புதிய ஓய்வூதிய திட்டமும் வேண்டாம், நான் ரெண்டுக்கு இடையில ஒரு திட்டம் விடுறேன்னு ஒன்று விட்டுருக்கிறான், யூபிஎஸ் ஒன்று விட்டுருக்கிறான். ஏன்னா பழைய ஓய்வூதிய திட்டத்தை மறுக்க முடியாது என்பதால் இன்னொன்றை காட்டி அதை விட குறைவான இன்னொன்றை விட்டு சரி பண்ணலாம் என்று பார்க்கிறார்கள். இப்ப இந்த அரசு ஏன் அமல்படுத்தாம இருக்கீங்க? அதுக்கு ஒரு கமிட்டி போடுறாங்க. இப்போ பழைய ஓய்வூதிய திட்டம் கொடுக்கலாமா வேண்டாமா, எங்க பகல் ரெண்டு மணிக்கு சாப்பிடலாமா வேண்டாமான்னு யாராவது கமிட்டி போடுவீங்களா? அப்படிதான் ஆகணும். பழைய ஓய்வூதிய திட்டம் கொடுத்தா ஆகணும். இது என்ன கமிட்டி?
இப்ப போட்டிருக்காரு செப்டம்பர் ரெண்டாம் தேதி செப்டம்பர் நாங்க சொல்ல போறோம்னு சொல்றாங்க. அப்ப வரட்டும் வரட்டும் பார்ப்போம். ஆனா பிரச்சனை என்னன்னா, வரட்டும் பார்க்கலாம், கவர்மெண்ட்டுக்கு பரவாயில்ல, கவர்மெண்ட்டுக்கு கொஞ்சம் அவகாசம் கொடுக்கலாம் என்றெல்லாம் நினைக்கிற தொழிலாளிகளுடைய இந்த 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 எண்ணத்தை எல்லாம் நீங்க ஏமாளித்தனமாக நினைத்தால் அடுத்த வருஷம் ஏமாந்து போயிருவீங்க. இன்னும் ஒரு வருஷம் தான் இருக்குது. யார் சொன்னாலும் கேட்க மாட்டான் தொழிலாளி. அவன் யாருக்கும் தெரியாம தானே ஓட்டு போட போறான். எனக்கு தெரிஞ்சு உனக்கு தெரிஞ்சா ஓட்டு போட போறான். நீங்க மனதை காயப்படுத்தி விட்டு இதுவெல்லாம் நியாயமல்ல என்று அவன் கொதித்து கொந்தளிக்க அனுமதித்து விட்டு என்ன நியாயத்தை நீங்கள் அவர்களிடம் நீங்கள் பெறுவீர்கள்? என்ன சாதகமான ஆதரவை நீங்கள் பெறுவீர்கள்? இப்ப வாரிசுக்கு வேலைங்கிறத நீங்க என்ன பண்ணீங்க? அது என்னங்க கஷ்டம் உங்களுக்கு? எல்லா டிபார்ட்மெண்ட்லயும் வேக்கன்சி இருக்கு, எல்லா துறையிலும் வேக்கன்சி இருக்கு. செக்யூரிட்டி கார்டுல இருந்து அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஸ்டாஃப்ல இருந்து எல்லாத்துலயும் காலி பணியிடம் இருக்கிறது போக்குவரத்துல. அது அதுக்கு தகுதியானவங்க போட வேண்டியதானே? பத்தாம் கிளாஸ் பன்னெண்டாம் கிளாஸ் படித்திருக்கிற நம்முடைய வாரிசு பிள்ளைகள் அவர்களுக்கு ட்ரைனிங் கொடுத்து நான் ஐடிஐ கேட்டகரியில நம்முடைய டெப்போல வேலை வாங்க வேண்டியதானே? என்ன கஷ்டம் உங்களுக்கு? கொடுக்க முடியாது. கடைசியில இப்ப டிரைவர் கண்டக்டர் அது மட்டும் கொஞ்சம் கொஞ்சம் வந்துகிட்டு இருக்கு. ஆகவே இது மிகப்பெரிய அக்கிரமம், மிகப்பெரிய அநீதி, மிகப்பெரிய கொடுமையை இந்த அரசு செய்து கொண்டிருக்கிறது தொழிலாளிகளுக்கு எதிராக. ஒரு ஆறு மாசத்துக்கு முன்னாடி சாம்சங்ல பார்த்தோம் என்னென்னலாம் போலீஸ் அக்கிரமம் பண்ணிச்சுன்னு. பத்து நாளைக்கு முன்னாடி ரிப்பன் பில்டிங்க்கு முன்னாடி பார்த்தோம். இதுவெல்லாம் சரியல்ல என்பதை ஆட்சி புரிந்து கொள்ள வேண்டும். என்ன துரதிருஷ்டம்னா, இங்க இருக்கிற பல்வேறு அரசியல் கட்சிகள் இந்த நியாயங்களை ஆதரித்து வருவதில்லை. அந்த துப்புரவு தூய்மை பணியாளர்கள் போராடிய போது அவர்களுக்கு பணி நிரந்தரம் கேட்பது சமூக ஆகாது என்று திருமாவளவனே சொல்லுகிறார். எனக்கு அதிர்ச்சியாகி போச்சு. எது சமூக நீதி? இப்ப அவங்க வேலை செய்யறாங்க, செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு வேலைக்கு அவங்களால போக முடியாது. அந்த வேலை போகக்கூடாது, எனக்கு பர்மனன்ட் பண்ணுங்கிறாங்க. அவங்க பிள்ளைகளை அவங்களையும் தூய்மை பணியாளராகத்தான் ஆக்க வேண்டும் என்று சொன்னால் அது சமூக நீதி அல்ல. அப்படியே சொன்னாங்க.
இப்ப நீங்க இருக்கீங்க, டிரைவர் கண்டக்டர் இருக்கீங்க, உங்களை வந்து பணி நிரந்தரம் பண்ணாத கான்ட்ராக்ட் தொழிலாளி இருக்காங்க. அவங்கள போய் பணி நிரந்தரம்னு கேட்டா, ஐயா அது பணி நிரந்தரம் நீங்க கேட்கக்கூடாதுங்க, அவர் நாளைக்கு திடீர்னு ஐஏஎஸ் ஆகி எங்கேயா போனாலும் போயிடுவாரு, பெரிய வேலைக்கு போனாலும் போய் சொன்னாலும் ஒத்துவீங்களா நீங்க? இப்ப அந்த அந்த பெண்கள் எங்க போக போறாங்க? அவர் எங்க இதான் வேலை அவங்களுக்கு. மிச்சம் இருக்கிற காலம் ஓய்வு காலம் வரை அவர்கள் அதைத்தான் செய்தாக வேண்டும், வேற வேலை தெரியாது, வேற வழி இல்லை. அவர்களுக்கு நிரந்தரம் என்று கேட்கிறோம். அதுல என்ன சமூக நீதி இருக்கு? அவங்க பிள்ளைகளை அதே வேலை செய்ய சொல்ல வேண்டும் என்று சொன்னால் சமூக நீதி. குலத்தொழில் அது யாரும் சொல்லலையே. என்ன புரியாம அவர் பேசினாரு எனக்கு புரியல. இப்ப இன்னைக்கு வந்து பணி நிரந்தரம் வேண்டும் என்று ஒரு அறிக்கை விட்டுருக்காராமா இன்னைக்கு. ஏன்னா எல்லாரும் திட்டிவிட்டாங்க, எல்லாரும் கேள்வி கேட்டாங்க, என்ன திருமாவளவன் நீங்களே இப்படி பண்ணலாமா, you two Brutus இந்த மாதிரி. கடைசியில் இன்னைக்கு வந்து பணி நிரந்தரம் வேண்டும் என்று அறிக்கை கொடுத்திருக்காரு. பிரச்சனை என்னன்னா, தொழிலாளர் பிரச்சனையை கொஞ்சம் நுணுக்கி பார்த்து, உள்ளார்ந்து பார்த்து, இதுல என்ன நியாயம் இருக்கிறது, இதை செய்ய வேண்டும், இது சட்டப்படியாங்கிறதெல்லாம் பார்த்து அரசியல் கட்சிகள் ஆதரவை நல்கி சமூகத்தில் உழைப்பவர்கள், உழைத்து களைத்தவர்கள், வருமான குறைவால் நல்ல வாழ்க்கை வாழ இயலாமல், பிள்ளைகளுக்கு உரியதை செய்ய இயலாமல் அவதிப்பட்டுக் கொண்டிருக்கிற அப்படிப்பட்ட அந்த மக்களுக்கு உதவ வேண்டும். அதை நீங்க செய்ய முன்வர மறுக்கிறீர்கள், அதுதான் பிரச்சனை. ஆகவே கூட்டு கூட்டணி எல்லாம் இருக்கட்டும், அது தேர்தல் வர்றப்ப என்ன நடக்கிறதோ அந்தந்த கட்சிகள் என்ன செய்வாங்களோ அவங்க செய்யட்டும். ஆனா எந்த அணி வந்தாலும் எந்த ஆட்சி வந்தாலும் தொழிலாளி பிரச்சனை தீரலைன்னா தொழிலாளி விடமாட்டாங்கிறத புரிஞ்சுக்கோ. வயிறு பசித்தவன் விடமாட்டான் என்கிற அந்த பொன்மொழியை புறக்கணித்து விட்டு எவனும் நிம்மதியாக ஆட்சி நடத்தி விட முடியாது என்பதை மட்டும் நீங்க புரிஞ்சுக்கங்க. விட்டுருவானா அவன்? ஆகவே இந்த காத்திருப்பு போராட்டம் இதனுடைய சிறப்பு என்னவென்றால், பணியில் உள்ளவர்களும் ஓய்வு பெற்றவர்களும் இணைந்து முன்னெடுக்கிற போராட்டம். இந்த போராட்டம் நாம் நடத்துகிற போது சில நம்ம ஓய்வு பெற்ற அமைப்பு நம்முடைய தோழர்கள் தான் அதில் இருக்கிறாங்க, இருந்தாங்க, இருக்கிறாங்க. இந்த போராட்டத்திற்கு போகாதீர்கள் என்று அவர்கள் அழைப்பு சமூக நீ இதுல சோசியல் மீடியால மற்றதுல அவர்கள் போடுகிறார்கள். எனக்கு அதான் வருத்தம். போராட்டம் என்றால் யார் நடத்துகிறார்கள், யார் தலைவர்கள் என்பது பிரச்சனை அல்ல. போராட்டத்தின் நியாயம் பிரச்சனை, போராட்டத்தின் கோரிக்கை தான் பிரச்சனை. போராட்டத்தில் ஈடுபடுகிறவன் நம்முடைய வர்க்கத்தவன், நம்முடைய உடன்பிறப்பு என்று நீ கருதுவதுதான் பிரச்சனையே தவிர, நாங்க இல்லை, ஆகவே நீ அங்க போகாத அப்படின்னு சொன்னீங்கன்னா ஒரு போராட்டத்தை பலவீனப்படுத்துவதாக அர்த்தம். நம்மை அறியாமலேயே, உங்களை அறியாமலேயே நீங்கள் நிர்வாகத்திற்கு துணை போகிறீர்கள் என்று அர்த்தம். அது செய்யாதீங்க. முடிஞ்சவங்க வரட்டும், யாரையும் நாம கட்டாயப்படுத்தலை. ஆகவே எல்லோரும், எல்லா அமைப்புகளும், எல்லா ஓய்வு பெற்ற அமைப்புகளும் ஒன்றிணைந்து மிக வலுவான அழுத்தத்தை இந்த ஆட்சிக்கு, இந்த அரசுக்கு தர வேண்டும். எங்கள் நியாயத்தை நீங்கள் புறக்கணித்து விட்டு நிம்மதியாக இருக்க முடியாது என்கிற கட்டாயத்தை இந்த அரசுக்கு அனைத்து அமைப்புகளும் கூட்டாக சேர்ந்து கொடுக்க வேண்டும். அதை நோக்கி நாம் நகர வேண்டும். இந்த போராட்டம் அப்படிப்பட்ட ஒன்றுபட்ட போராட்டமாக அது விரிவு பெற, அது மேலும் பலப்பட்டு நடக்க காரணமாக அமையும் என்று நான் நம்புகிறேன். அந்த வகையிலே இந்த போராட்டம் முக்கியமான போராட்டம். ஆகவே இந்த போராட்டத்தில் பங்கெடுத்திருக்கிற உங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். தமிழ்நாடு முழுவதும் அனைத்து மண்டலங்களிலும் பல நூற்றுக்கணக்கான பேர் எல்லாம் சேர்த்தால் இன்றைக்கு ஐயாயிரத்தை தாண்டி இந்த எண்ணிக்கை இருக்கும். இது தொடருமானால் நாளையும் தொடரும், நாளை மறுநாளும் தொடரும், கைதென்றாலும் தொடரும், வேறு நடவடிக்கை என்றாலும் தொடரும் என்கிற முறையிலே நாம் இந்த போராட்டத்தை முன்னெடுப்போம். வந்திருக்கிற அத்தனை பேருக்கும் என்னுடைய பாராட்டுக்கள், வாழ்த்துக்கள். நன்றி.